Welcome to Samayal Solai. நம்ம இன்னைக்கு சமையல் சோலையில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதிக சத்துக்கள் நிறைந்த வாழைப்பூ சுத்தம் செய்வது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. கூடவே வந்து சாதம் வடித்து அந்த கஞ்சி தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஏன் அப்படின்னா, நம்ம வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி அதில் தாங்க நம்ம கட் பண்ணி போட போகிறோம். பாருங்கள், வாழைப்பூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வாழைப்பூ எடுத்துட்டு ஒரு கையால் வந்து அதை பிடிச்சிக்கலாங்க. இன்னொரு கையில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதை நல்லா வந்து மேலே வந்து தேய்ச்சி விட்டுடலாங்க. லைட்டாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம வந்து அந்த நடுவில் இருக்கிற அந்த நரம்பு பகுதியையும் மேலே வந்து ஒரு தோல் மாதிரி ஒரு பகுதி வரும், அதை எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கருப்பாக இருந்தால் நீங்கள் போட வேண்டாம். பாருங்கள், நான் உங்களுக்கு இன்னும் கிளியராக காட்டுறேன். அந்த நரம்பு பகுதியை வந்து எப்படி எடுக்கிறது நான் காட்டுறேன். பாருங்கள், அந்த நரம்பு பகுதியை எடுத்துட்டு அந்த தோல் பகுதியை எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப வந்து ஈஸி தான். நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதை க்ளீன் பண்ணிங்கன்னா இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மொத்தமாக எடுத்து அதை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணியில் வந்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், இது இந்த மாதிரி நீங்கள் வந்து உடனே வந்து எடுத்து அந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் போடும்போது உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு மொத்தமாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணும் போதே என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு அந்த பகுதியாக பிடிச்சு பிடிச்சி கட் பண்ணி வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இது வந்து சீக்கிரத்தில் கருத்து போகாது. ஏன்னா நம்ம வந்து இந்த சாதம் வடித்து அந்த கஞ்சி தண்ணியில் நம்ம வந்து போடுறதால இது கருக்கவும் கருக்காது. இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் பூதாங்க இருக்குது, நான் க்ளீன் பண்ணிவிட்டு சொல்கிறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடுங்க. இப்போ நம்ம வந்து இதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு பகுதி வந்து ஓரளவுக்கு தாங்க கொஞ்சமாக கடினமாக இருக்கும். கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து இருக்காது. இப்போ அந்த மேலே இருக்கிறத மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேங்க. இதில் இருக்கிற அந்த நரம்பு பகுதி கொஞ்சம் ஹார்டாகவே இருக்குங்க. பாருங்கள், நான் எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த நரம்பு பகுதியெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த நரம்பு பகுதியும் அந்த இருக்கிற அந்த பகுதியும் வந்து நம்ம கட் பண்ணி இப்போ போட போகிறோம். பாருங்கள், அந்த அடியில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதை அப்படியே வந்து கட் பண்ணி போடலாம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது. நம்ம கடைசியில் வரதை வந்து நம்ம வந்து அப்படியே தான் கட் பண்ணி போட போகிறோம். நம்ம அதில் எந்த விதமான நரம்பு பகுதியும் நம்ம வந்து எடுக்க போகிறதில்ல.
உங்களுக்கு கடைசியாக இந்த மாதிரி வந்து வந்துடுங்க. நீங்கள் இதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நல்லா இருக்கிறது மட்டும் வந்து நீங்கள் கட் பண்ணி வந்து அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த காம்பை வந்து இந்த மாதிரி உடச்சி எடுத்துருங்க. கடைசியில் வந்து இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து இதில் சிரமப்பட வேண்டாம். நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்கள், அதை வந்து அப்படியே வந்து நம்ம டைரெக்டாக வந்து அதை கட் பண்ணிடலாம். அந்த தோலை மட்டும் நீக்கிட்டு அந்த பூ மட்டும் எடுத்து நம்ம வந்து அப்படியே வந்து அதை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கடைசியாக நீங்கள் வர்றதை நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், அதை வந்து அப்படியே வந்து நீங்கள் கட் பண்ணியே நீங்கள் வந்து அதில் வந்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, வாழைப்பூ நம்ம எல்லாமே வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு காட்டுறேங்க. பாருங்கள், இதை நல்லா வந்து நம்ம கையால் நல்லா வந்து அலசி விட்டுடலாம். அலசி விட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 டைம்ஸ் வந்து நம்ம தண்ணியை வந்து மாற்றி மாற்றி வந்து இதை வந்து வாஷ் பண்ண போகிறோம். பாருங்கள், அது எந்த வித கருப்பான ஒரு இதுவும் ஆகலை, அது நல்லாவே இருக்குது. உங்களுக்கே வந்து அது தெரியும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், அந்த வாழைப்பூ மட்டும் எடுத்துட்டு இந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா கழுவிட்டோங்க. இப்போ இந்த உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து மாறுற வரைக்கும் நீங்கள் வந்து அதை வந்து கழுவி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் கழுவும் போது என்ன ஆகும்னா, அந்த சாதம் வடித்த அந்த கஞ்சி வந்து லேயர் மாதிரி அதில் வந்து படிஞ்சிரும். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து அது பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பிடணும். ரொம்பவே வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நம்ம வீடியோவில் வாழைப்பூ எப்படி செய்கிறது, கூட்டு செய்கிறது நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல சமையல் சோலையும் உங்கள் இல்லங்களில் இருக்கும். நன்றி.